என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே குமரன் அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி காவேரி கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்ச கையோடு அவங்களால அங்கே கொடைக்கானலில் இருக்க முடியலைங்க. பறந்தடிச்சு ஓடி வந்து நிற்கிறாங்க. கதவை தட்டுறாங்க. டொக் டொக்குன்னு பார்த்தா யாருன்னு போய் பார்க்குறாங்க, குமரன் அம்மா. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்படியே கங்காவும் அத்தை வாங்க, ஏய் தள்ளுங்கடி தள்ளுறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கடி என் மருமவா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வர்றாங்க. சாரதா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என் தம்பி புள்ள அதுவும் முதல்ல அவதான் மாசமா இருக்கிறான், அதை பற்றி என்கிட்ட சொல்றதில்ல, எங்கடி என் மருமவ எங்க எங்க அப்படின்னு சொல்ல, வாங்க மதினி ஏன் இப்படி பறக்குறீங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி உட்கார சொல்றாங்க. பாண்டி இருந்துட்டு என்னடி வந்தோன்னே ஒரே தான் அலப்பறை பண்ற, அலப்பறை பண்ண மாட்டேனா, நீலாம் ஒரு அம்மாவா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என் மருமவ என் தம்பி புள்ள அதுவும் மொத மொத கர்ப்பமா இருக்கா, அதை சொல்றதில்ல, என் மருமக என் மயம் பொண்டாட்டி கங்கா மட்டும்தான் கர்ப்பமா இருந்தா நான் சந்தோஷப்படுவேனா, காவேரி என் மருமக தாண்டி எங்கடி எங்க அப்படின்னு கேக்குறாங்க. இருங்க இருங்க அத்தாச்சி, எதுக்கு பதட்டப்படுறீங்க, இருங்க, என் பிள்ளையும் என் மருமையனும் அங்கதான் இருக்காங்க. இல்லை இல்லை உங்க பிள்ளையும் உங்க மருமகளும் அவங்க ரூம்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சாந்திக்கு சந்தோஷம் தாங்கலை. கடவுளே என் தம்பியே அந்த வீட்டுக்கு வந்து பிள்ளையா பிறக்கணும், அதை சந்தோஷமா நானும் எடுத்து கையில வாங்கி கொஞ்சணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகுபாடு இல்லாம ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கங்கா பாக்குது, என்னது காவேரி மேல எல்லாரும் இவ்வளோ பாசத்தை வைக்கிறாங்க, நான் ஒருத்திங்க இருக்கிறேன், என்னை கண்டுக்கவே இல்லையே நம்ம மாமியார் கிழவி அப்படிங்கிற மாதிரி பார்க்க, என்னடி கங்கா மனசுக்குள்ள என்ன நினைக்கிற, நம்மளை விட்டுட்டு நம்ம தங்கச்சி மேல பாசம் வச்சிருக்காளே அப்படின்னு தானே நீ நினைக்கிற, அப்பா எப்படி ஷார்ப்பா இருக்கே அத்தை, நீங்க வேற லெவல் அத்தை அப்படிங்குது கங்கா. நீங்க எல்லாரும் என்னை மறந்துட்டீங்களா, இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைக்கல, அது இருக்கட்டும், உனக்கு யார்டி இந்த தகவலை சொன்னது அப்படின்னு பாட்டி கேட்க, குமரன் ஆமாம்மா நாங்கள் யாருமே சொல்லலையே, காவேரி சொன்னாளா அப்படிங்கல. காவேரிங்க சொல்றா, நீங்களாம் எங்கே சொன்னீங்க, என் புள்ள என் மவன் அம்மானு மதிச்சு விஜய் தாண்டி ஃபோன் பண்ணி சொன்னான் அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ அப்படின்னு எல்லாருக்கும் சந்தோஷம். கங்கா மட்டும் ஒரு மாதிரியா பார்க்குது, எப்போ அப்படிங்கல, எப்போ சொன்னாரு, அதெல்லாம் நேத்தே சொல்லிட்டான், நான் அங்கேருந்து அதான் கிளம்பி அடிச்சு ஓடி வந்தேன், காவேரி தான் பேசினா, ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பேசினாங்க, கண்டிப்பாக நான் என் தம்பி பிறக்கிறத பார்க்கணும்னு ஓடி வந்திருக்கேன், எங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புறாங்க. ஐயோ அவங்க வரட்டும், அங்கேயும் போறீங்க அப்படிங்கிற மாதிரி சாரதா தடுக்குது. ஏன் என் மவனையும் மருமகளையும் பார்க்கறதுக்கு நான் போறேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கிருந்து கிளம்புது. கங்கா பார்க்குது, ஐயோ இது வேற வந்துருச்சா, பயங்கரமாக அலப்பற தாங்க முடியாதே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்குது. இங்கே வேக வேகமாக சாந்தி போகுது. டக்கு டக்கு புக்குன்னு நான் இப்படி போயிட்டு கதவை தட்டுது, தாப்பா போட்டிருக்கு, என்ன தாப்பா போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்ட போகுதா. வேணாம் வேணாம், கதவெல்லாம் அந்த காலத்தில் தட்டக்கூடாது, இதெல்லாம் அந்த காலம் தான் கதவை தட்டுறது, காலிங் பெல் அடிக்கிறது, இப்பெல்லாம் ஒரு மெசேஜ் இல்லைன்னா ஒரு ரிங்கு அப்படின்ட்டு தன்னோட மொபைல் எடுக்குது. விஜய்க்கு கால் பண்ணுது. அங்கே பார்த்தீங்கன்னா கால் அடிக்குது. இங்கே அவர் நம்ம தலைவியும் தலைவனும் அப்படியே தன்னை மறந்து இருக்கிறாங்க. ஃபோன் அடிக்குதா, ஏன் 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 எவன்டா அவன் ஃபோனை அடித்தா நச்சு நச்சுன்னுக்கிட்டு எவன் அவன் தெரியலையே அப்படிங்கிறாங்க. காவேரி இருந்துட்டு எடுத்து பாருங்க, யாருன்னு தெரியல, யாரா இருந்தா என்ன காவேரி, ஏன் பொண்டாட்டியோட சந்தோஷமா அவ்வளோ ஹாப்பியாக மூமெண்ட்டை அனுபவிச்சுட்டு இருக்கையில இப்படியெல்லாம் போ போ, போ அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கம் என் வயிறம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி காவேரி அப்படின்னு அவளுக்கு பேசுனதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்களா. ஐயோ மாமா அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே தள்ளி விட்டுட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, என்ன அம்மான்னு சேவ் பண்ணிருக்கீங்க? குமரன் அம்மா தான். ஐயோ அவங்க அடிக்கிறாங்க. டக்குன்னு எடுத்துட்டு அத்தை சொல்லுங்க அத்தை அப்படின்னு கேட்க, ஏண்டி என் மவனுக்கு அடிச்சா நீ ஃபோன் எடுக்கிற அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை அவர் கொஞ்சம் வேலையாக இருக்காரு அப்படிங்கிற காவேரி பிடிச்சி இருக்க கட்டி பிடிக்கிறாங்க. என்ன விளையாடி இருக்கான்? ஆ கட்டி கட்டி அப்படின்றாங்க. என்னது கட்டியா? இல்லை துணிமணிலாம் கட்டி வச்சுக்கிட்டு இருக்காரு, அப்படி களைஞ்சு போயிருந்துச்சா அப்படிங்கிறாங்க. அப்படியா களைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ட்ரெஸ்ஸை பிடிச்சி அப்படி இழுக்கிறாரா. ஐயோ சும்மா விடுங்க அப்படிங்கிறாங்க. என்னடி சும்மா விடுங்கங்கிற? ஐயோ அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன அத்தை அப்படிங்கிற. ஏ வந்து கதவை திறடி. என்னது கதவை திறக்கணுமா? ஆமாடி நான் உன் வீட்டு வாசல்ல தான் நிற்கிறேன். ஐயோ அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டு, ஐயோ எந்திரிங்க விடுங்கங்க விடுங்க. ஆ அதெல்லாம் முடியாது, என் பொண்டாட்டி நான் கொஞ்சம் விட முடியாது அப்படின்னு இறுக்க பிடிக்கிறாரு. ஐயோ அப்படின்னு தள்ளி விட்டுட்டு அப்படியே வேகமாக எந்திரிக்கிறாங்க. ஏய் பார்த்து பார்த்து அப்படிங்கிறாரு. என்ன குமரன் அம்மா வந்திருக்கிறாங்க, அத்தை வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. ஓ அம்மாவா, உடனே கிளம்பி வந்துருச்சு, சாஃபடி சூப்பர் லெவலில் அப்படிங்கிறாங்க. வேற லெவல் அப்படிங்கிறாரு. ஆமாம் வேற லெவலு அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு வேக வேகமாக ஓடி வர்றாங்க. அலறி அடிச்சுட்டு வந்து வேக வேகமாக கதவை திறக்கிறாங்களா. அப்படியே சாந்தி பார்க்குது காவேரியை மேலையும் கீழையும் ஏற இறங்க பார்க்குது. என்னடி காவேரி உன் புருஷன் வேலையா இருக்காருன்னு சொன்னாரு, பார்த்தா எந்த வேலையா இருக்காருன்னு இப்பதான் தெரியுது, வேற லெவல் வேலையா இருந்திருக்கும் போல இருக்கே அப்படிங்கிறாங்க. அத்தை போங்க அத்தை எனக்கு வெக்க வெக்கமா வருது அப்படிங்கல. ஏய் நான் சொன்னதா பாதி தாண்டி, நீ சொன்னது பயங்கர கிளுகிளுப்பா இருக்கு, சரி சரி விடு விடு போதும் போதும் அப்படிங்கிறாங்க. வாங்கத்த வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க போறாங்க. எங்கடி என் மாமன்? அதான் சொன்னோம்ல வேலையா இருந்தாரு, நீங்க பாதியிலே வந்துட்டீங்க, என்னடி கரடி மாதிரி வந்து கெடுத்துட்டேங்கிறியா? சேச்சா அப்படிலாம் இல்லத்த அப்படிங்கல. விஜய் உள்ள இருந்து வெளியில வராரு. வந்தானா அம்மா வாங்க அடியே அப்படின்னு சொல்லிட்டு ஏ மவனே அப்படின்னு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கை கொடுப்பா கை கொடுப்பா, பரவாயில்லையே சூப்பராக லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துட்டியே, என் மவன் தான் ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு மருமானவன் தான், ஆனாலும் அவனோட பிள்ளைய விட உன் பிள்ளைய ஃபஸ்ட்டு வர வச்சுட்டியே, நீ வீரங்கிறத நிரூபிச்சிட்ட, ஓகே ஓகே வாழ்த்துக்கள் அப்படின்னு கையை பிடிச்சி அப்படியே குலுக்குறாங்க. அம்மா தேங்க்யூம்மா, நீங்கள் தான்மா உண்மையிலே கிரேட்டுமா, மனசில் இருக்கிறத அப்படியே பட்டு பட்டுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் உள்ளுக்க வச்சு வெளியில் வச்செல்லாம் பேச தெரியாதுடா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏ காவேரி வாடி அப்படின்னு சொல்கிறாங்க. நில்லுங்கடி ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வாங்கிட்டு வந்ததை எடுத்து கொடுக்குறாங்க. என்னத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஆ உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன முக்கியமோ அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்களா. என்ன மல்லிகைப்பூ வாசனை? ஆமாடி அதாண்டி அப்படின்னு உள்ளுக்க கவரை பிரித்து பார்க்குறாங்க. மல்லிகைப்பூ அல்வா எல்லாம் இருக்குது. அப்படியே விஜய் பார்க்குறாரு. நேற்று உங்கள் அம்மா இன்னைக்கு எங்கள் அம்மாவா அப்படிங்கிறாங்க. சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. என்னடி என்ன குசு குசுன்னு பேசுறீங்க? அது ஒன்றும் இல்லத்த சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. சரிடி என்னடி சமைக்க போறீங்க அப்படிங்கிறாங்க. இனிமே தான் அத்தை சமையல்லாம் அப்படிங்கிறாங்க. எப்படியோடி என் தம்பி இந்த வீட்டுக்கு பிள்ளையா பிறக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படிங்கல விஜய் அப்படியே முறைக்கிறாரு. அப்படியே முறைக்கிற பார்க்குறாங்க. என்னப்பா ஏன் முறைக்கிற அப்படிங்கிறாங்க.
இல்லை நீங்கள் உங்கள் தம்பி வரட்டும் ஓகே, நான் அதை வேணான்னு சொல்ல, அதே சமயம் என் அம்மா வரணும்னு ஆசைப்படுறேனே அப்படிங்கிறாரு. கவலைப்படாத தம்பி, நம்ம வீட்டுக்கு ஒரு ராசி இருந்தால் வரும், ரெண்டு பேருமே வருவாங்க, உன் அம்மாவும் வருவாங்க, காவேரியோட அப்பாவும் வருவாங்க, ரெட்டை பிள்ளைய பெற்றுட்டு போங்க, காவேரிக்கு அந்த திறமை இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு காவேரி, ரெட்டை பிள்ளை ஓகேவா அப்படிங்கிறாங்க. சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. ரெட்டை பிள்ளைக்கு ஓன் பவருடா, நீ பவரான ஆள் இல்லை, அதனால கண்டிப்பாக ரெட்டை பிள்ளை பிறக்கும் அப்படிங்கிறாங்க. சரி சரி நீங்கள் என்ன சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பார்க்குறாங்க. அடுப்படியில் ஒன்றுமே இல்லை. என்னடா எதுவுமே இல்லை, இனிமே தான் அத்தை எல்லாமே பார்க்கணும் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. அச்சோ என்ன பிள்ளைங்க போங்க, சரி சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அப்படி நெத்தி வர்றாங்க ரெண்டு பேருக்கும். அப்படியே டேய் என்ன ரெண்டு பேர் நிற்கிறீங்க, வயசான வந்திருக்கேன், காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்டி அப்படிங்கிறாங்க. விஜய்க்கு ரொம்ப பிடிச்சி போகுது சாந்தி பேசுறது. எப்படிம்மா டக்கு டக்குன்னு வாயில மனசுல உள்ளதை சொல்றீங்க, அதெல்லாம் அப்படித்தான் அப்படிங்கிறாங்க. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா 100 வருஷம் நல்லா வாழணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா 200 வருஷம் சொல்லுங்களேன், எனக்கு 100 வருஷம் அவளுக்கு 100 வருஷம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப தான் பேராசைடா, அதெல்லாம் சும்மா 100 வருஷம் சொல்லுவாங்க, அதை நான் சொன்னேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சரி உனக்கு சூப்பர் சாப்பாடாக நான் அங்கே சமைச்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி கிளம்புறாங்க. சாந்தி போகல அத்தையும் நம்ம அத்தை போகுதேன்னு சொல்லிட்டு காவேரியும் பின்னாடியே போறாங்களா. அப்படி ஏய் நில்லு நில்லு அடியே ஆர்வ கோளாறு அப்படின்னு போயிட்டு கரெக்டாக கையை பிடிச்சிடுறாரு. கையை அப்படியே சுடிதார் ஷாலோட பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆ அப்படிங்கல சாந்தி போயிட்டு இருக்கா. என்ன அப்படிங்கல, ஒன்றும் இல்லை அத்தை ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. சரி சரி அப்படின்ட்டு போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் எங்கே போற, அத்தை வந்திருக்காங்களா, அத்தை கூட போகணும், அதான் அத்தை வந்திருக்காங்கன்னு தெரியுதுல்ல, வந்துட்டாங்கல்ல, இங்கே தான் இருக்க போறாங்க, மாமா விட்டுட்டு எங்கடி போற அப்படிங்கல. மாமா அதே கேள்வியை தான் நானும் சொல்கிறேன், அதான் நம்ம வந்துட்டோம்ல, இங்கே தான் நீங்கள் இருக்க போறீங்க, அப்புறம் என்ன அப்படின்னு காவேரி சொன்னோன்னே விஜய் பார்க்குறாரு. ஏ என்ன ஏன் பிட்டு எனக்கேவா, அதெல்லாம் முடியாது, புருஷன் பொண்டாட்டினா ஒன்றா தான் இருக்கணும், அவங்க அங்கே இருப்பாங்க, என்ன என்னைய விட்டுட்டு தனியாக ஓடுற அப்படின்னு பிடிச்சி இழுத்து அணைச்சிக்கிறாங்க. மாமாவை கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்க, ஐயோ சும்மா இருங்க அத்தை வந்துடுவாங்க, அதெல்லாம் நமக்கு சமைச்சு எடுத்துகிட்டு வருவாங்க, லேட் ஆகும், நீ ஒன்றும் பண்ண வேணாம் வாடி அப்படின்னு சொல்லி இழுத்து அணைச்சிக்கிறாங்களா. அங்கேருந்து காவேரி அப்படின்னு ஒரு குரல். ஐயோ அத்தை வந்துட்டாங்க நான் சொன்னேனா அப்படின்னு சொன்னோன்னே கையை விட்டுறாரு, ஓடி போயிடுறாங்க காவேரி.
அங்கே போன கையோட சாந்தியை பார்க்குறாங்க. கங்கா கங்கா பார்க்குறாங்க. என்னத்தை என்னமோ கையில் கொண்டு போனீங்க, என்ன எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லையா அப்படிங்கிறாங்க. உனக்கு இல்லாமல் அடி இந்த இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்ன அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலு, ஏதோ வாங்கிட்டு போயிருப்பேன், உனக்கு என்ன அப்படின்ட்டு போகிறாங்க. ஏ சாரதா என்ன வச்சிருக்க அடுப்படியில், சீக்கிரம் சமைக்கணும் வா அப்படின்னு போயிட்டு வேக வேகமாக அவங்களும் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. கங்காவுக்கு அப்படியே பொசு பொசுங்குது, என்ன இது ஆள் ஆளுக்கு அப்படியே விஜய் விஜய்ங்கிறாங்க, ரொம்ப தான் பண்ணுறாங்க ச்சே அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. என்னம்மா கங்கா என்னம்மா உனக்கு இப்படி ஒரு பொறாமையா? சாந்தியும் சாரதாவும் கிச்சனில் போய் சமைச்சிட்டு இருக்காங்க. பின்னாடியே காவேரி வந்துடுறாங்க. அம்மா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டி அதுக்குள்ளே வந்துட்டேன், நான் தான் சமைச்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன் அப்படின்னு சாந்தி சொல்ல சாரதாவுக்கு சந்தோஷம் தாங்கலை.
அத்தாச்சி நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எப்படி இருப்பேன், நல்லா தானே சேலை கட்டிட்டு வந்திருக்கேன், என்ன வித்தியாசமாக இருக்கேன்னா? ஐயோ அத்தாச்சி அப்படிலாம் இல்லை, இருந்தாலும் என் புள்ள மேலே நீங்கள் இவ்வளோ பாசம் இருக்கா? ஏய் அவள் வேறையாடி, கங்கா மட்டும்தான் என் மருமகளா? அவளும் என் 4 பிள்ளைங்களுமே என் மருமகள்கடி. என்னடி நினச்சிட்டு இருக்க? என் தம்பி இல்லாத இடத்துல நான் தானடி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக சமைக்கிறாங்க. வீட்டு மருமையனை என்னதான் அவங்க விட்டு கொடுத்து போனாலும் மருமையனுக்கு மதிப்பு கொடுக்கணும்டி. என் மவனை விட்டுரு, குமாரன் வந்து நம்ம வீட்டு புள்ள, அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களாம் வெளி மனுஷங்கடி, அவங்களுக்கு நம்ம நல்லது கெட்டதை பார்த்து பார்த்து செய்யணும். இல்லைன்னா கருப்பட்டியில் கல் கருக்குன்னு இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கல பார்க்குறாங்க. சேச்சா அந்த புள்ள அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க சாரதா. நீ அப்படிலாம் சொல்லக்கூடாதுடி, நான் அவன் நல்லவன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கல. அம்மா அப்படின்னு ஒரு குரல் திரும்பி பார்க்குறாங்க. விஜய் நிற்கிறாருங்க. விஜய் பார்த்தோன்னா தம்பி என்ன அப்படிங்கிற மாதிரி நடுங்குது குமரன் அம்மாவுக்கு. பார்த்தீங்களா என்னைய பிரித்து பார்த்துட்டீங்களே, வேத்து மனுஷன்னு சொல்லிட்டீங்களே. ஐயோ தம்பி அப்போல்லாம் இல்லைப்பா, அப்போல்லாம் இல்லைன்னு சொல்லையில அப்புறம் எப்படி குமரன் இந்த வீட்டு பையன், நான் வெளியிலேருந்து வந்தவன், எனக்கு தான் எல்லாம் பண்ணணும், எப்படி நீங்கள் சொல்ல போச்சு அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்னு மழுப்புறாங்க சாரதாவும் சாந்தியும். இல்லை நீங்கள் என்னைய வேற யார்த்தையும் ஒதுக்கி வச்சு பார்க்குறீங்க, நான் எதுக்கு இந்த வீட்டாளு, நான் ஏன் வீட்டாளர் நினைக்கணும், நான் போகிறேன் அப்படிங்கல. ஐயோ மாமா சும்மா உங்கள் மேலே உள்ள பாசம்லாம் இருக்குது, இருந்தாலும் அப்படிலாம் நினைக்கலங்க, உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. எனக்கு எதுக்கு மரியாதை, மனசில் பாசம் இருந்தால் போதும். உங்கள் குமரன் மாமாவை எப்படி நினைக்கிறாங்களோ அதே மாதிரி என்னை நினச்சா போதும். எனக்கு சும்மா மதிப்பு கொடுக்குறேன், அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு வேணாம் காவேரி, ப்ளீஸ் காவேரி அப்படின்னு கெஞ்சுறாங்க. அத்தை விட்டுருங்க அத்தை. ஏ அதுக்காண்டி சமைக்கிறது இல்லையாடி, என்னடி இப்படிலாம் பேசுகிறீங்க? சரிடி என் பிள்ளைக்கும் சேர்த்து நான் செய்கிறேன் போதுமா, உங்கள் 2 பேருக்கும் நல்லா மருமையை விருந்து நான் கொடுக்குறேன் ஓகேவா அப்படிங்கிறாங்க சாந்தியும் சாரதாவும். ஓகே தான், இருந்தாலும் என்னை நீங்கள் வேத்து மேத்தே நினைக்கிறீங்க, அது வந்து மனசில் எனக்கு வலிக்குது அப்படிங்கிறாங்க. ஐயோ தம்பி கோச்சுக்காதப்பா அப்படிங்கிறாங்க. குமரனும் கங்காவும் பார்க்குறாங்க. ச்சே நல்ல மனுஷனை நம்ம சந்தேகப்பட்டோமே அப்படிங்கிற மாதிரி கங்கா மனசுக்குள்ளே ரொம்ப வேதனைப்படுது. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உட்கார வைக்கிறாங்க. குமரனை பார்க்குறாங்க சாந்தி. மாப்பிள்ளை உட்காருங்க மாப்பிள்ளை, எங்கள் அண்ணன் என் தம்பி மாவளை கட்டியிருக்கிறீங்க உட்காருங்க அப்படிங்கல. அம்மா இதெல்லாம் ஓவரு. இல்லைப்பா உன் சகலப்படி கோச்சுக்கிறாரு, கொடுத்தா மரியாதை 2 பேருக்கும் கொடுங்க, இல்லைன்னா 2 பேரையும் மட்டமாக நினச்சிக்கங்கிறாரு அப்படிங்கிறாங்களா. அத்தை நான் அப்பெல்லாம் நான் சொல்ல வைக்க அவர் சொல்ல வரல, நானும் இந்த வீட்டு பையன்னு சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க காவேரி. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காராங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. பார்த்தா விஜய்க்கு என்னென்ன வைக்கிறாங்களோ 5 முட்டை விஜய்க்கு வைக்கிறாங்க. அதே மாதிரி குமரனுக்கு 5 முட்டை. கங்காவுக்கு இப்போ தாங்க மனசெல்லாம் குளு குளுன்னு இருக்குது, பரவாயில்ல நம்ம புருஷனையும் கவனிக்கிறாங்க அப்படின்னுட்டு. இதுக்கு காரணம் விஜய் தாங்கிறது அந்த மக்குக்கு எப்போ தெரிய போகுதுன்னு தெரியல. பார்த்தா விஜய் என்னென்ன கவனிக்கிறாங்களோ அதே மாதிரி குமரனுக்கும் சாந்தியுமே பண்ணுறாங்களா.
பார்த்துட்டு அப்பாடா இப்போதான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு கங்கா நினைக்க, ஆனால் குமரனுக்கு ஒரே ஷையாக இருக்குது. அம்மா அத்தை என்னத்தை எனக்கு என்னமாம்மா இருக்குது, நீங்கள் இதெல்லாம் பண்ணுறது, நான் அந்த வீட்டு புள்ள இல்லையோன்னு நினப்பு வருது, எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் பார்க்குறாங்க, அப்பா நாங்கள் மட்டும், ஐயோ பிரதர் நான் உங்களை அப்பெல்லாம் நினச்சி சொல்லலை அப்படிங்கல. அப்பெல்லாம் இல்லை, நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி தான், மதிச்சா ஒரே மாதிரி மதிக்கணும், மிதிச்சா ஒரே மாதிரி மிதிக்கணும், என்ன காவேரிச்செல்லாம் அப்படின்னு கண்ணடிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து அப்படியே ஆசையாக இங்கே வா காவேரி அப்படின்னு உட்கார வச்சு ஊட்டி விட்றாரு விஜய். விஜய் ஊட்டி விட்ட கையோட கங்கா முறைக்க உடனே குமரனா நானும் ஊட்டி விட்றேன் வா கங்கா அப்படின்னு சொல்லி ஊட்டி விட்றாங்க. சாரதாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. சாந்தியும் அதே மாதிரி இப்போதாங்க நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏப்பா தம்பி சொத்து புறாத்தையும் விட்டுட்டு வந்துட்டியே, அப்புறம் அந்த சொத்து புறா யாருக்குப்பா? அது எல்லாமே உங்கள் அப்பா அம்மா சொத்துப்பா, அவங்க வந்து அவங்க சாந்தி அடையாமல் போயிரும்ப்பா, அடுத்தவங்களுக்குலாம் கொடுத்தா கண்டிப்பாக அது உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் தாப்பா சேரணும், என் மனசில் உள்ளதை நான் சொன்னேன்ப்பா அப்படிங்கிறாங்க சாந்தி. அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் அவருக்கு பிடிக்கலையே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நீ சும்மா இருடி, இங்கே பாருங்க விஜய் தம்பி, நான் சொல்கிறத கேளுங்க, உங்கள் அம்மா அப்பா சாந்தி அடையணும் அப்படின்னு அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னா அந்த சொத்தை நீங்கள் விட்டுட்டு வந்து தப்புப்பா, கண்டிப்பாக அதை அந்த பசுபதி எடுத்துக்குவான், எனக்கு எல்லா கதையும் தெரியும் அப்படிங்கிறாங்களா. பார்க்கலாம் அத்தை, எனக்கு அந்த சொத்து பெருசு இல்லைங்கிறத நான் சொல்லிட்டு வந்துட்டேன், அந்த சொத்து எனக்கு பெருசே இல்லை அத்தை, இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரிக்கு சந்தோஷம் தாங்கலை. காவேரி தான் முக்கியம், காவேரி தான் பெருசு அப்படின்னு சொல்ல சொல்ல வீட்டில் இருக்க எல்லாருமே விஜயை பற்றி அவ்வளோ உயர்வாக நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. சாந்தி பார்க்குது, மதியானத்துக்கு உனக்கு என்னப்பா சமையல் வேணும் அப்படிங்கிறாங்க. மதியானத்துக்கு ஒன்றும் சமைக்க வேணாம், நான் என் வீட்டிலே சமைக்கிறேன், எல்லாருக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணி சூப்பராக அசத்துறோம், யாரும் அந்த பக்கம் எட்டி பார்க்காதீங்க, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் சமையல் பண்ண போகிறோம், ஓகேவா அப்படிங்கிறாங்க. ஓகே டன் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, என்னென்ன சமையல் செஞ்சு கூத்து நடத்த போகிறாங்க நம்ம விஜயும் காவேரியும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.